ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம பிரகாசம் ஐயா வந்திருக்கிறாங்க. வழக்கம் போல தான் இந்த நாடி ஜோதிடத்தின் சூட்சுமத்தை இவர் கேட்டு தான் நம்ம ஞானசக்தி ஊடகத்தில் தெளிவுபட நம்ம சூட்சும ரகசியங்களை வெளிப்படுத்திக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நம்ம என்ன சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, நாடியில் அந்த காண்ட நாடி இருக்குது இல்லையா, அதில் உங்கள் பேர், அப்பா பேர், அம்மா பேர், கல்யாணம் ஆகியிருந்தால் மனைவியினுடைய பேர், இதெல்லாம் வருது இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த சூட்சுமத்தில் முதல்ல உங்கள் அப்பா பேர் கண்டுபிடிச்சிடுமா?
ம், கண்டுபிடிச்சிங்க.
உங்கள் பேர் எனக்கு தெரியும், நீங்களே சொல்லிட்டீங்க.
சரி.
ஆனால் அப்பா பேர் தெரியாது எனக்கு.
ஆமாங்க.
சரி, இப்போ அப்படியே கண்டுபிடிச்சிடலாமா?
ம், கண்டுபிடிக்கலாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இது பழங்காலத்தில் சித்தர்களால் எழுதப்பட்ட சுவடிங்க ஐயா.
சரிங்க.
சும்மா வச்சுங்க சுவடிங்க ஐயா.
ஆ, சரிங்க. ம்.
இதில் உங்கள் பேரை கொண்ட நிறைய பேர் இருப்பாங்க. அதில் நிறைய குறிப்புகள் வரும். ஒரே ஓலையில் எல்லா குறிப்பும் வந்துச்சுன்னாக்கா அதுதான் உங்கள் ஓலைங்க ஐயா அது. சரியா?
சரிங்க.
இப்போ ஏற்கனவே வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். உங்களை சார்ந்து வீட்டில் எத்தனை பேர், குடும்ப நபர்கள், உறுப்பினர்கள்லாம் கண்டுபிடிச்சோம்.
ம், கண்டிப்பாங்க.
அந்த வகையில் இப்போ உங்கள் அப்பா பேர் இப்போ சுவடியில் வரப்போகுதுங்க ஐயா. எழுதி வச்சிருக்கிறாங்க சித்தர்கள்.
சரிங்க.
சரியா? பார்த்தலாம். ஓம் அகத்தீசாய நம அப்படின்ட்டு ஏதோ ஒன்று முணுமுணுத்துட்டாக்கா உங்களுக்கு தெரியாது இல்லை பாட்டு.
ஓகே.
இல்லை கொஞ்சம் அப்படியே பிரமிப்பை காட்டினாக்கா ஏதோ ஒரு பாட்டு.
ம்.
ஆனை முகன் ஆறு முகன் பாதம் பணிந்து அறிவிப்பேன் மகன் ஒருவன் உண்மை, இப்படி ஒரு ஜாலிக்கு அது.
ம்.
ஆ சரி, அப்பா பேர் இதில் படிக்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கய்யா, சரியாக வருதான்னு பாருங்க. அப்பாவுக்கு வல்லினத்தில் பேர் இருக்குங்களா ஐயா?
வள்ளினா ஐயா?
வல்லினம்னாவே தெரியலையா?
ம்.
கிழிஞ்சது கதை. எப்படி தான் இந்த ஆளுகிட்ட இருந்து வர வைக்கிறதோ விஷயத்த. மைண்ட் வாய்ஸ் இது.
சரிங்க.
சரி சரி. அதாவது ஐயா, க ச ட த ப ர இதில் எதுனா வருதுங்களா ஐயா?
ஆமாங்க. வருதுங்க ஐயா.
வருதா? பயபுள்ள தெரியாத எழுத்தியே சொல்லிச்சு, அதிர்ஷ்டம்தான். ஆனாலும் நம்ம சமாளிப்போம். தா வருமா ஐயா?
இல்லைங்க.
தா இல்லை.
ம்.
சா வருமா?
வருங்க.
வருது.
வருது.
சரி, கடைசி எழுத்து புள்ளி வச்ச எழுத்தாக வருதுங்களா ஐயா?
இல்லைங்க ஐயா, புள்ளி வச்சு வரும்.
வரல. என்னடா அது, ஒன்று புள்ளி வச்ச எழுத்தாக இருக்கணும், இல்லாட்டி சுழி எழுத்தாக இருக்கணும், இல்லை சாதாரண எழுத்தாக இருக்கணும். புள்ளி வச்ச எழுத்து இல்லைன்னுச்சு பயப்புள்ள. அப்போ மீதி ரெண்டுத்தில் தான் இருக்கும். சரி, குற்றடியாக அடிப்போம், வந்துச்சுன்னா நல்லது. ஐயா, கடைசி எழுத்து சுழி எழுத்தாக வருது.
ஆமாங்க.
ஆமாவா?
சரிங்க.
சரி. கடைசி எழுத்து இடையினத்தில் வருதுங்களா?
இடையின என்னங்க ஐயா? எனக்கு தெரியல.
அதுவும் தெரியாதா? சரி, அது பேரையாவது சொல்லி தொலைச்சிட்டு போனால் பரவாயில்ல. யாரால வாழால இதில் எதுனா வருதா?
இல்லைங்க ஐயா,
வரலையா?
வரலைங்க.
வரல வரலன்னு சொல்லுதே கண்டி எதில் வருதுன்னு சொல்ல மாட்டேது பார் பயப்புள்ள. சரி, மைண்ட் வாய்ஸ் இது.
சரிங்க.
சரி. வல்லினத்தில் இணை பெயர் வருதுங்களா?
வரலைன்னு ஐயா?
முதல்ல சொன்னீங்களே, காசடை தாப்பார,
இல்லைங்க ஐயா, வரல.
அதுவும் வரலையா?
இல்லைங்க ஐயா.
கடைசி எழுத்து வல்லினத்தில் வருதா? காசாட த ப ர இதில் முடிகிற மாதிரி இருக்குதா?
இல்லைங்க ஐயா, இல்லை.
விரல் விட்டு என்னது புள்ள என்னன்னு பார்த்துருவோம். அப்போ மெல்லினத்தில் ஞ ஞ ந ந ம ந இதில் வருதா?
இல்லைங்க ஐயா, வரல.
எதுலையுமே வரலன்னா என்னத்தில் வருதா? அப்போ நல்லா யோசித்து ஒழுங்காக பதில் சொல்லுங்க ஐயா. அப்புறம் என் நேரமும் வேஸ்ட்டு, உங்கள் நேரமும் வேஸ்ட்டு, புரியுதா?
சரிங்க.
பயபுல என்ன சோதிக்க வந்திருக்குதா அது? என்ன என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆ சரிங்க ஐயா. மறுபடி ஃபஸ்ட்டில் இருந்தேவா? ஐயா, வல்லினத்தில் பேர் வருதுங்களா கடைசி எழுத்து? க ச ட தா தா வரிசை சா வரிசை இது மாதிரி சா சி சு சே சோ தா தி தூ தே தோ வருதா?
ஆ, வருதுங்க ஐயா, வருதுங்க. வருதுங்க ஐயா, வருதுங்க ஐயா.
தா வரிசையில் வருதுங்களா?
ஆமாங்க ஐயா.
பைபிளில் ஏற்கனவே புள்ளி வச்ச எழுத்து இல்லைன்னுச்சு. அப்போ சுழி எழுத்து இல்லை சாதா எழுத்தாக இருக்கணும். சுழி எழுத்தாக வருதா?
ஆமாங்க சொல்லியாச்சு.
தீயா?
ஆமாங்க ஐயா.
தீ தானே முடியுது.
இதாங்க ஐயா. ஆமாங்க.
அதான் அதான் அப்படி தான் இருக்குது இதில். சரி, நான் அப்பாவது ஒரு 5 எழுத்தாக இருக்குதா? விரல விட்டு என்னது? கவனிடா கவனிடா. ஐயோ சார் ஆயிடுச்சு.
இல்லைங்க ஐயா.
ஆ இல்லையா?
இல்லைங்க ஐயா. இல்லைங்க.
5 எழுத்துக்கு மேலே இருக்குது.
ஆமாங்க ஐயா.
ஆ அப்பா கண்டுபிடிச்சிட்டோம்டா.
5 எழுத்து.
7 எழுத்தாக இருக்குது.
ஆமாங்க ஐயா.
ஆ 7 எழுத்து சொல்லு.
7 எழுத்துங்க.
ரைட். 2 பகுதியாக வருதா அப்பாவது பேர்?
ஆமாங்க ஐயா. 2 பகுதியாக.
2 பகுதியாக வருது.
2 பகுதியாக.
சரி, இனிப்பை குறிக்கக்கூடிய சொல் எதுனா வருதா அப்பாவதுல?
ஆமாங்க ஐயா.
இனிப்பு வருது.
இனிப்பு இனிப்பு.
சர்க்கரை இது மாதிரிலாம் எதுனா வருதா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
50% தாண்டிட்டோம் விஜயகுமார். இன்னும் 50% பிடிச்சிடுறோம். அந்த இனிப்பை குறிக்கும் சொல்லு வந்து ஒரு சுழற்சியை குறிக்கக்கூடிய வார்த்தையாகவும் இருக்குதா?
ஆமாங்க ஐயா. சுழற்சி.
பயபுல இன்னும் பாதி எழுத்து சொல்லி தொலைய மாட்டேங்குது. ஆனால் ரஜினி பாட்டு தான் ஒன்று ஞாபகம் வருது. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா நான் உள்ளுமையில் மெழுகுவர்த்தி. இதை அடிச்சு பார்ப்போம், கரெக்டாக இருந்துச்சுன்னா பைய புள்ளியை பிடிச்சி போட்டுற வேண்டியது தான். ஐயா சக்கரவர்த்தி அப்படின்னு எதுனா பேர் இருக்கா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
ஆமாங்களா, அதாங்க ஐயா இருக்குது. அதான் அதான் சக்கரவர்த்தி அப்படின்றது அப்பா பேருங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா.
சரிங்க, அதுதான் இது குறிப்பில் இண்டெக்ஸில் இது மாதிரி தான் போட்டிருக்கு.
சரிங்க ஐயா.
இது அப்பா பேர் கரெக்டாக இருக்குது. இது உங்கள் சுவடி தான்.
சரிங்க ஐயா.
மேற்கொண்டு நம்ம அன்னையினுடைய பேரையும் மனைவியினுடைய பேரையும் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்க ஐயா.
அதெல்லாம் சரியாக இருந்ததுனாக்கா அது உங்கள் ஓலை. அப்படி இல்லைனாக்கா இதை நம்ம நீக்கிட்டு வேறு ஓலையை பார்ப்போம். ஒரே ஓலையில் எல்லா பேரும் சரியாக வந்தால் தான் அது என்னது, உங்களுடைய ஓலை.
உங்கள் எங்களோட சரிங்க.
அப்பா பேர் இப்போ சரியாக வந்திருக்கு, அம்மாவது போயிடணும். சரிங்களா?
சரிங்க சரிங்க.
இது வரைக்கும் உங்களுக்கு படித்த விஷயங்கள் அப்பாவது கரெக்டாக வந்திருக்கு இல்லையா?
சரி, சரியாக இருக்குது, சரியாக இருக்குங்க.
சரி சரி சரி. மக்களே, இப்படி தான் அப்பாவினுடைய பேரை நம்ம வாயிலிருந்தே வாங்குகிறார்கள். புரியுதா ஐயா?
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க.
அப்புறம் அன்னையினுடைய பேர் எப்படின்னு நம்ம பார்ப்போம்.
சரிங்க ஐயா.
கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள். உங்கள் பேர் எனக்கு தெரியும், சரி, அப்பா பேர் தெரியாது, நம்ம அதை கண்டுபிடிச்சிடும்.
ஆமாங்க ஐயா.
இப்படி தான் சூட்சுமமாக நாடியில் இருப்பதாக சொல்லி வழி வழிமுறையாக நம்மளை அப்படியே கடந்து கடந்து எண்ணத்தை ஆய்வு செய்துக்கிட்டே வந்து என்ன பண்ணிடுறாங்க, கண்டுபிடிச்சி இதுதான் பேருன்னு சொல்லிடுறாங்க.
கண்டுபிடிச்சி.
நடுவில் நம்ம மைண்ட் வாய்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தோம், அது ஒரு நகைச்சுவையோடு இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக.
ஆமாங்க. சரிங்க சரிங்க.
தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பாருங்கள். அடுத்த பதிவில் ஐயாவினுடைய தாய் பேர் என்னன்னு கண்டுபிடிக்கிற டெக்னிக்கை நம்ம பார்த்தலாம். அடுத்தது மனைவியினுடைய பேர், அப்புறம் இன்னும் பல சூட்சுமங்களை நாடி ஜோதிடத்தை சார்ந்து நாம் பார்ப்போம். ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து பாருங்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.